அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும், உலகமெங்கு வாழும் என் தாய் தமிழ் சொந்தங்களுக்கும், தமிழீழ உறவுகளுக்கும் சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு வாழ்த்தும் உற்சாகம் வழங்கி வரும் அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இன்றைக்கி ஒரு உதாரண ஜாதகம் பார்க்க போகிறோம். அந்த ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் இருந்து, செவ்வாய் தோஷம் இருந்து, மேலும் பற்பல தோஷங்கள் இருந்து அவருக்கு இளமையில் திருமணம் நடந்து அவர் சுகபோகமாக வாழ்வது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஜாதகத்தை கொண்டாந்து கையில் கொடுத்த உடனே இந்த ஜாதகர் வர்றார், திருமணம் தாமதமாகி வர்றார், தாமதமாகிக்கிட்டே போகுது. அப்போ வரும்போது ஜாதகத்தை கையில் பார்த்தோன்னே இந்த ஜாதகம் ஏன் திருமணம் தாமதமாகுது? ராகு கேது தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, சுக்கர் தோஷம் இருக்குது, காரகோ பாவனாஸ்தி இருக்குது, ஏழு குடையவன் நீசம், சனி சந்திரன் பார்வை உணர்வு தோஷம், இப்படி பற்பல தோஷங்களை கூறி அதுக்கு பரிகாரம் என்ற சீட்டை எழுதி அவர்களை கோயிலுக்குள்ளாக அனுப்பிவிடுவோம். இதே காலதாமதம் இல்லாமல் இவருக்கு 26 வயது முடிந்து 13 நாளில் திருமணம். அப்போ நம்மகிட்ட வர்றார். அப்போ நம்ம ஜாதகத்தை பார்த்தோன்னே இத்தனை தோஷம் இருக்கே, இவருக்கு எப்படி 26 வயதில் திருமணம் முடிந்தது அப்படின்னு நமக்குள்ள ஒரு கேள்வி எழும். ஆனால் விடை காண முடியாது. திரும்ப 30 வயசை கடந்து வந்தால் இந்த தோஷத்தை எழுதி சீட்டை எழுதி கொடுத்துருவோம். இப்படியே இந்த தோஷத்துக்கு என்ன காரணம், ஏன் இளமையில் நடக்குது, ஏன் காலதாமதம் ஆகுது, ஏன் நம்ம தோஷத்து மேலேயே பழி போட்டுட்ருக்கோம் அப்படிங்கிறத போது சார ஆய்வுகளை நடத்தணும். அதாவது அரசாங்கம் கல்வியை இலவசமாக உணவிட்டு பல ஊக்கத்தொகைகளை கொடுத்து அரசாங்கம் நமக்கு கல்வியை கற்றுக் கொடுக்கிறது. அதே போல் ஜோதிடம் பார்க்க வருகின்ற வாடிக்கையாளர்கள் நமக்கு காணிக்கையும் கொடுத்து ஜோதிடத்தையும் கற்றுக் கொடுத்து விட்டு செல்கிறார்கள் என்ற மனநிலை தான் எனக்கு ஆரம்பத்திலிருந்தே இருக்குது. இதுதான் உண்மை. அதனால் வருகின்ற வாடிக்கையாளரிடம் நாம் சாரப்படி ஆய்வு செய்து ஒரு ஜாதகத்தை உரிய பலனை அவரை வீணடிக்காமல், அவருடைய நேரத்தையும் அவருடைய பொருளாதாரத்தையும் வீணடிக்காமல் பலன் சொல்லி வாடிக்கையாளருக்கு நாம் உதவ வேண்டும். அதுதான் ஒவ்வொரு ஜோதிடரின் கடமை. சரி, இந்த ஜாதகத்தை நான் முதல்ல சொல்லிடுறேன். 31/1/1985 பிறந்திருக்காரு. 11 மணி இரவு பிறந்திருக்கார். திருச்சி மாவட்டம். சந்திரதசை இருப்பு 4 வருஷம் 9 மாதம் 24 நாள்.
இவருக்கு ஜாதகத்தில் லக்கணம் கன்னி லக்கணம், 2ஆம் இடத்தில் கேது, 3ஆம் இடத்தில் சனி, 4ஆம் இடத்தில் மாந்தி, 5ஆம் இடத்தில் குரு, புதன், சூரியன் மகரத்தில், செவ்வாய் சுக்கிரன் வந்து 7ல் மீனத்தில், 8ல் ராகு, சந்திரன் 9இல் முடிஞ்சிருச்சு. லக்கணம் அம்ச லக்கணம் கன்னி லக்கணம், ராகு தனுசுல, புதன் குரு ரெண்டு பேரும் கும்பத்தில், மாந்தி ரிஷபத்தில், சூரியன் சந்திரன் கேது மிதுனத்தில், செவ்வாய் சுக்கிரன் சனி சிம்மத்தில். இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக இப்போ இந்த ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் இருக்கா இல்லையா அப்படின்னு முதல்ல பார்க்கணும். எடுத்த மாத்திரத்திலேயே ராகு கேது தோஷம் இருக்குது அப்படின்னு முடிவுக்கு வரக்கூடாது. சாரம் பார்க்கவில்லை என்றால் ஜோதிடத்தில் சோரம் போவது உறுதி. 31 வயதில் காலதாமத திருமணத்துக்கு நாம் சொல்கின்ற அதே தோஷங்களை 26 வயதில் திருமணம் செய்தவன் வரும்போது பார்த்தால் நமக்கு எப்படி என்றே தெரியாது. ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, இத்தனை தோஷம் இருந்து அப்படிங்கிற கேள்வி எழும். அதனால் சாரம் பார்த்து ஜோதிடம் உரைக்க வேண்டும். இந்த ஜாதகத்தில் கேது நின்ற வீட்டதிபதி கேந்திரம், ராகு நின்ற வீட்டதிபதி சுக்கிரன் கேந்திரம். ராகு கேது அவர்கள் நின்ற வீட்டு அதிபர்களைப் போல பலன் தருவார்கள். பார்த்தவர்கள் இணைந்தவர்கள் பலனை எடுத்துக்கொண்டு செயல்படுவார்கள். இதை நாம் அறிந்தது தான். இப்போ ராகு கேது நின்ற வீட்டதிபதிகள் செவ்வாயும் கேந்திரம் பெற்றுவிட்டார், சுக்கிரனும் கேந்திரம் பெற்றுவிட்டார். சரி, ராகு கேது நின்ற வீட்டதிபதிகள் கேந்திரம் பெற்று திரிகோணம் பெற்று கூட கெடுபலனை கொடுத்திருக்கிறார்கள். என் அனுபவத்தில் நான் பார்த்திருக்கிறேன் என்று யாரேனும் ஒருவர் சொல்லக்கூடும். அங்கே தான் நம்ம சாரத்தை ஆய்வு செய்யணும். இந்த கேது நின்ற வீட்டதிபதி சுக்கிரன், ராகு நின்ற வீட்டதிபதி செவ்வாய், அவர்கள் இருவரும் சப்தம கேந்திரம் பெறுகிறார்கள். பெறும்பொழுது அவர்கள் பெற்ற சாரத்தை நாம் பார்க்க வேண்டும். செவ்வாயும் சுக்கிரனும் உத்தரட்டாதி 1ஆம் பாதத்தை பெறுகிறார்கள், சனியின் சாரத்தை பெறுகிறார்கள். அந்த சனி பகவான் சுயசாரத்தை பெறுகிறார், 3ஆம் இடத்தில் இருக்கிறார், சுயசாரத்தில் இருக்கின்றார். அந்த சனியை பலப்படுத்தும் விதமாக ரிஷபத்தில் சந்திரன் சுயசாரத்தில், அதாவது உச்சம் மூலத்திரிகோணம் பெறும் வீட்டில் மூலத்திரிகோண நிலையில் இருந்து அந்த ஜாதகத்தில் சனியை பார்க்கின்றார். இதனால் சனி பலமாகி விடுகிறது. ஒரு வலிமையான கிரகம் இன்னொரு கிரகத்தை தொடர்பு கொள்ளும்போது அந்த வலிமையை அந்த கிரகம் பெற்று விடுகிறது. அதனால் சனி சந்திரனால் வலிமையை பெற்று விடுகிறார். அப்பொழுது ராகு கேதுக்கு வீடு கொடுத்த செவ்வாயும் சுக்கிரனும் பலப்பெற்று விட்டார்கள். அதனால் ராகு கேது தோஷம் இல்லை. அதனால்தான் இவருக்கு 26 வயது முடிந்து 13 நாளில் திருமணம். அதாவது ராகு திசையில் சுக்கிர புத்தியில் புதன் அந்தரத்தில் திருமணம். சரி, இப்போ இந்த ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம், அதுக்கும் அதே பதில் தான், சனி சாரம் தான். சுக்கிர தோஷம், அதுக்கும் அதே பதில் தான். சரிங்களா? சரி, அடுத்து அப்படி வந்து இந்த புணர்வு தோஷம் அப்படின்னா இந்த சனி சுயசாரத்தில் இருக்கார், சந்திரன் லாபாதிபதி.
அவர் உச்சம் மூலத்திரிகோணம் பெற வீட்டிலேருந்து பலம் பெற்று இந்த சனியை பார்க்கறனால இந்த சனி பலமடைந்து விடுகிறார். சரி, இந்த லக்கணத்துக்கு 11ஆம் இட அதிபதி சந்திரன், இந்த வீட்டுக்கு 11ஆம் இட அதிபதி சனி, இருவரும் சந்தித்துக் கொள்கிறார்கள். அதனால் அவர்கள் இருவருமே பலமாக இருக்கிறார்கள். சரி, ஒரு ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 2ஆம் இடத்ததிபதி, 7ஆம் இடத்ததிபதி, 11ஆம் இட அதிபதி, இந்த வீட்டு அதிபதிகள் பலம் பெற வேண்டும். அவர்கள் நின்ற வீட்டு அதிபதிகள், நின்ற நட்சத்திர அதிபதிகள் ஆட்சி உச்சம் கேந்திரம் பெற வேண்டும். அப்படி இருந்தால் இளமையில் திருமணம். அதே போல் திருமணத்துக்கு 2, 7, 11 கூடிய திசாபுத்திகளில் தான் திருமணம் நடக்கும். அப்போ 2, 7, 11 வலிமையாக இருந்தால் அவர்களுக்கு இளமையில் திருமணம் நடந்துவிடும். அப்படி நடந்தால், இளமையில் நடந்துவிட்டால் அவர்களுக்கு சகல சௌக்கியங்களும் கிடைக்கின்றதா அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஜாதகத்தில் கேந்திராதிபதிகள் திரிகோண வீடுகள் பலம் பெற வேண்டும். அப்படி பெற்றால் அந்த 2, 7, 11 நன்றாக இருந்து இந்த 1, 4, 7, 10, 1, 5, 9 பலமாக இருந்து விட்டால் அந்த ஜாதகர்கள் இல்வாழ்க்கையில் சிறப்பான சுகபோகங்களை அணிவிப்பார்கள். இளமையில் திருமணம், இளமையில் குழந்தை, வேலைவாய்ப்புகள், வீடு, வண்டி, வாகனம் அனைத்து சுகபோகங்களையும் அணிவிப்பார்கள். இந்த ஜாதகத்தில் நம்ம கேந்திர வீடுகளையும் திரிகோணங்களையும் ஒரு ஆய்வு செய்து விடுவோம். இந்த ஜாதகத்தில் லக்கணம் கன்னி, கேந்திரம் திரிகோணம். அதே மாதிரி 10ஆம் இடம் புதன், லக்கணாதிபதி, லக்கண கேந்திராதிபதி, திரிகோணாதிபதி புதன், 10ஆம் இடாதிபதி புதன். அவர் பெற்ற சாரம் சூரியன் சாரம், உத்திராடம் 3ஆம் பாதம். சூரியன் பெற்றது சந்திரன் சாரம், சந்திரன் வலிமையான நிலையில் உள்ளார். அப்போ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் லக்கண கேந்திரம், லக்கண திரிகோணம், தசம கேந்திரம் பலம் பெற்றுவிட்டது. அடுத்து அப்படி 4ஆம் இட கேந்திரம், 7ஆம் இட கேந்திரம். இந்த 4ஆம் இட அதிபதி குரு, 7ஆம் இட அதிபதியும் குரு தான். அவரும் சூரியன் சாரம், சூரியன் சந்திரன் சாரம், சந்திரன் பலம். அப்போ 1, 4, 7, 10 இந்த ஜாதகத்தில் பலம். அதே மாதிரி 1, 5, 9, 1 தான் பார்த்தாச்சு. 5 கூடியவர் சனி, அந்த சனி சுயசாரம், சந்திரன் வலிமை பெற்ற சந்திரனோடு தொடர்பு, அதனால் 5ஆம் இடம் பலம் பெற்று விட்டது. அடுத்து 9ஆம் இடம், 9ஆவது அதிபதி சுக்கிரன், சுக்கிரன் என்ற நட்சத்திர அதிபதி சனி, அவர் சந்திரன் தொடர்பால் அவரும் பலம் பெற்று விடுகிறார். அப்போ இந்த ஜாதகத்தில் 1, 4, 7, 10, 1, 5, 9 பலம். சரி, இந்த ஜாதகத்தில் 2 கூடைய குடும்பாதிபதியை பார்க்குறோம். அவர் தான் சுக்கிரன்.
ஏழுக்குடையவர் குரு அவர்தான். சந்திரன் 11 குடையவர். நம்ம ஆய்வின்படி 2ஆம் இட சுக்கிரன், 7ஆம் இட குரு, 11ஆம் இட சந்திரன் மூவரும் பலம். அதனால் இவருக்கு இளமையில் திருமணம், இளமையில் குழந்தை, நல்ல வேலைவாய்ப்பு. இவர் அனைத்து மளிகை பொருட்களையும் மொத்த ஏஜெண்டாக மார்க்கெட்டிங் தொழில் செய்து வருகிறார். நல்லா சம்பாதிக்கிறார். வீடு, வண்டி, வாகனம், 2 குழந்தைகள். இவருடைய மனைவி தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார். இவருடைய ஜாதகத்தில் 2 7 11 1 4 7 10 1 5 9 எல்லாம் பலம் பெற்றதுனால எல்லா இன்பங்களும் இவருக்கு வழியே வந்து சந்தோஷத்தை மகிழ்ச்சியை கொடுக்கின்றது. அதனால் சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார். சரி, இப்போ ராகு திசையில் சுக்கிர புத்தியில் இவருக்கு திருமணம், அதில் புதன் அந்தரத்தில் திருமணம். சரி, இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் சனி சாரம், அந்த புதன் சூரிய சாரம், சூரிய சந்திர சாரம். இந்த ஏன் இந்த ராகு திசையில் சுக்கிர புத்தியில் சுக்கிரன் சனி சாரத்தில் இருக்கார், ஏன் திருமணம் செஞ்சு வைக்கிறார் அப்படின்னா, இந்த லக்கணத்துக்கு 11 குடையவன் சந்திரன், இந்த மீனத்திற்கு 11 குடையவன் சனி, இருவரும் சப்தமாக பார்த்து கொள்கிறார்கள். இந்த ஜாதகத்தில் அதாவது லக்கணத்துக்கு 11 குடையவனும் 7ஆம் இடத்துக்கு 11 குடையவனும் நேருக்கு நேர் சந்தித்து கொண்டார்கள். அதனால் இந்த ஜாதகருக்கு காதல் வருகிறது. இவர் ஒரு வீட்டிற்கு விருந்தினராக செல்கிறார். ஒரே ஊரில், உள்ளூரில் செல்லும் போது உறவுமுறை பெண்தான், குடும்பத்தோடு பழகுகிறார். இருவருக்கும் பிடித்து விட்டது. திடீரென்று திருமணம் முடிந்து விட்டது. இது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் எந்த கோயிலுக்கும் போகலை, எந்த பரிகாரமும் பண்ணலை. இவர்கள் மனம் ஒத்து இந்த லக்கணத்துக்கு 11ஆம் இடமும் இந்த லக்கணத்துக்கு 11ஆம் இடமும் மிக சிறப்பாக இருப்பதால், அதாவது கணவன் மனைவியாக இல்லாமல் நல்ல காதலர்களாக வாழ்ந்து வருகிறார்கள். இனிமையான வாழ்க்கை அப்படி தான் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாதகத்தில் இவருக்கு லக்கணத்துக்கு 7 குடையவன் குரு. அவர் இந்த ஜாதகத்தில் திரிகோணம் பெறுறார், லக்கணாதிபதியும் திரிகோணம் பெறுறார். இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் உபய லக்கணங்களுக்கு லக்கணத்துக்கு 7 குடையவன், அதாவது கேந்திரம் பெறுவது, லக்கணத்துக்கு 7 குடையவன் திரிகோணம் பெறுவது, லக்கணத்துக்கு 7 குடையவனும் லக்கணாதிபதியும் பரிவர்த்தனை பெறுவது, இது எல்லாம் உள்ளூரில் உறவில் திருமணம் அமையும் வாய்ப்புகளாகும். நிறைய சொல்லலாம். காணொளியின் நேரம் கருதி நன்றி கூறி விடைபெறுகிறேன். பிடித்திருந்தால் லைக் செய்க, சப்ஸ்கிரைப் செய்க. நன்றி, வணக்கம்.